எம்மா, மாமியார் போஸ்ட்ங்கிறது பெரிய போஸ்ட். இப்ப உனக்கு மாமியாருங்க போஸ்ட் கிடைச்சிருக்கு, அத சரியா பயன்படுத்திக்க.
என்ன வாய பிளந்துட்டு இருக்க? என்ன புடி எல்லாத்தையும் வீட்டெல்லாம் தூத்து பறக்கி நல்ல சுத்தமா மாப்ப போட்டு பாத்திரம்லாம் கழுவி எடுத்து விட்டு பளபளன்னு கண்ணாடி மாதிரி ஆக்கி வைக்கணும்.
கிழவி என்ன வருது வருது. சரிங்க தே, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்தேன்.
சூப்பரா, சூப்பர்மா. எம்மா, வயிறு பசிக்குமா?
மருமோளே, என் மவளுக்கு எனக்கு வயிறு பசிக்கு, சோத்து கொண்டா. மக்கா தின்னுடி.
எம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா. கொஞ்சம் முன்னால நீ மாமியாருங்கிற கெத்த காட்டுன, இப்போ அண்ணி மருமகங்கிற கெத்த காட்டியிருப்படலாமா?
என்ன மக்கா சொல்லுத?
எம்மா, அண்ணி கோவத்துல இந்த சாப்பாட்டுல பேதி மாத்திரை கலந்திருந்தாங்கன்னா மாமியார் போஸ்ட் குப்பையில போட்டுட்டு அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிருமா. ஒரு உருண்டை சோத்த அன்னைக்கு அப்படியே சமாதானமா கொடுத்து பாரு என்ன ஆகுதுன்னு. விளைவு பிரச்சனை இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த சோத்துல கை வைக்கலாம்.
மருமோள குஸ்தி சண்டை போடணும், அடுத்தாப்புல குது குளமா ஒண்ணு குடிக்கணும், அதான் குடும்பங்குது. என்ன மருமோள ஒரு ரெண்டு சுவார பாசமா தாரையும் தாத்த சாப்பிட்டுக்கோ.
என்னடா வருது அம்மா? என்ன ரெண்டு பேருக்கும் வயித்த கலக்கிட்டோ? ஒண்ணுமே சேர்க்கல, தைரியமா சாப்பிடுங்க. அந்த பையன் இருக்கட்டும் ரெண்டு இருக்கும். என்னதே தனிக்காட்டு ராஜா மாதிரி தனியா உட்காந்துட்டு இருக்கிய? நம்ம நாத்துவங்க
மருமோள என் மவளுக்கு தின்னு தின்னு கொழுப்பு கூடி வச்சு பாத்துக்க, அதான் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வாட்டின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன்.
இன்னைக்கு சரியான வேலை செய்திருக்கிய.
ஏட்டி என் மக்கா வாக்கிங் போயிட்டு வந்துச்சியா?
அண்ணி, நீங்க அடிக்கடி என்கிட்ட சொல்லுவீங்கல்ல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு. இன்னைக்கு நான் வாக்கிங் போயிட்டு வரும்போது ஒரு உதவி செஞ்சேன்.
என் தங்கமே உதவி செஞ்சியா? என்ன உதவி செஞ்ச சொல்லு.
அண்ணி, நான் வரும்போது ஒரு பொம்பளை தெருல நின்னு அழுதுட்டு இருந்தா.
ஐயா,
கையில இருந்த ஆயிரம் ரூபாய் எங்கனே தொலைச்சு விட்டாளாம்.
அட கடவுளே, பாவம்ல.
ஆமாமா, எனக்கும் ரொம்ப கேட்டோன்னு ரொம்ப சங்கடமா போயிட்டு. அந்தால என் கையில இருக்க ஒரு நூறு ரூபாயை கொடுத்து வச்சுக்கோங்கம்மா, போய் ஏதாவது காப்பி கீப்பி குடிச்சுக்கிட்டு ஊருக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சேன்.
பரவாயில்லையே நாத்து, உன் மனசுக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கு.
ஏடி நீ போகும்போது ஒரு ரூபா துட்டு கூட இல்லைன்னு சொல்லிட்டு தானே போன நீ.
எம்மா, வாக்கிங் போகும்போது ஆயிரம் ரூபாய் கீழே கிடந்து எடுத்தேன். அதுலதான் ஒரு நூறு ரூபாய் அந்த பொம்பளைக்கு கையில கொடுத்து அனுப்புனேன்.
மருமோள
அதானே கேட்டேன், அலாரம் அடிக்கலையே நினைச்சேன், அடிச்சிட்டு. இன்னைக்கு நான் அலாரம் சவுண்டு நல்ல பலமா இல்லாம ஒரு மாதிரி சுவாந்து போயிருக்கு. என்ன ஏதுன்னு போய் பாப்போம். இந்தாங்கத்தே, சுட சுட புட்டு, பயிறு, பப்படம், பழம் எல்லாம் செட்டோட இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க தே. என்னடா இது வித்தியாசமான சத்தமா இருக்கு? எலி மாதிரியும் தெரியல, பெருச்சாளி மாதிரியும் தெரியல, ரெண்டும் கலந்த மாதிரியும் தெரியல, ஒரு மார்க்கமா இருக்கு சவுண்டு. எதே நீங்க ஏதாவது பெருச்சாளியா?
நான் இப்ப வேதனையில இருக்கேன், துக்கம் தொண்டை அடைச்சிட்டு இருக்கு.
எதை இப்போ வாரத்தை இப்போ வாரேன், வாரத்தை இப்போ வாரேன்.
மருமோள எங்க போற?
என்ன பாடுபடுத்தமா, நம்ம உசுர வாங்குறதுக்குனே இருக்குமா அந்த மாமியாரு. ஆய நல்லா தெரிஞ்சதே
மருமோள இது என்ன கப்புன்னு தெரியுமா?
தெரியுதே, எல்லாம் தெரிஞ்சுதான் தூக்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளவு பெரிய சாக்கடை டப்புன்னு குத்துனோடனே டப்பு டப்புன்னு கிளியர் ஆயிருது. உங்க துக்க தொண்டை அடைச்சுனா லேசா குத்தி விட்டா போதும், எல்லாம் துக்கமெல்லாம் டப்பு டப்புன்னு சரியாயிரும்.
ஏத்தே நாத்து, சாப்பாடு சூடா இருக்கு, சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
Thanks அண்ணி, நீங்க சாப்பிடலையா?
வயிறு பசிக்கல நாத்து, கொஞ்சம் கழிச்சு நான் சாப்பிடுதேன், நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
நல்லா அளவோல இருக்குல்ல சாப்பாடு.
ஆமா நல்லா இருக்குடி. ஃபேனை போட்டு தரேன். அந்த அந்த ரூம்ல கொஞ்ச நேரம் படுத்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுன போற உன் மாமியா வீட்டுக்கு போலாம்.
ரெஸ்ட் எடுக்கவா? சோறு வாங்கி கறி வச்ச பாத்திரம்லாம் கிடக்கும்லாமா? எல்லாத்தையும் அண்ணி கூட சேர்ந்து கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சுட்டு வரேம்மா.
நீனே உன் மாமியா வீட்டுல ஒத்தையில கிடந்து வேலை பார்க்க, பிறகு எதுக்கிட்டு இங்க வந்து வேலை பார்க்கணும்? பேசாம ரெஸ்ட் எடுத்தமா இருந்தமா போனமா இரி.
ஏம்மா, என் மாமியார் வீட்ல நான் ஒத்தையில கிடந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன். என் மாமியார நாத்தனால நல்லா தின்னுபட்டு தின்னுபட்டு காலை ஆட்டிட்டு டிவியும் பார்த்துட்டு இருப்பாளுவா. எனக்கு ஒரு ஒத்தாசை கூட செய்ய மாட்டாளும்மா. அதனால எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா? அந்த கஷ்டம் தானே அண்ணியும் படுதாங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்பல இருந்து அவங்களே ஒத்தையில கிடந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதான் கூட மாட பாத்திரம் கழுவி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? ஒரு மருமகளோட கஷ்டம் இன்னொரு வீட்டுக்கு மருமகள போன பிறகுதான் எனக்கு தெரியுது. இனியாவது அண்ணி புரிஞ்சு நடந்துக்கோமா.
என்ன அழகு, எத்தனை அழகு, எம்மவா செல்லம்மவா எத்தனை அழகு.
ஏம்மா, நான் அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
பின்ன ஊர்ல இருக்க அவ்வளவு அழகும் ஒண்ணு சேர்ந்தது போல இருக்கியே.
அம்மைக்கு மவளுக்கு அலப்பற தாங்க முடியல.
என்னி, கல்யாணத்துக்கு கிளம்புறதுக்கு நேரம் ஆயிட்டா இல்லையா?
நாத்து, நம்ம தான் சீக்கிரம் கிளம்பிட்டோம். இந்த வண்டி வரதுக்கு ஒரு மணி நேரம் கிட்ட ஆகுமா?
ஏம்மா, ஒரு மணி நேரம் டைம் இருக்கலாம். பக்கத்து வீட்டு பாமா வீட்டுல போய் அவ கிளம்பிட்டாளான்னு பாத்துட்டு வரேன்.
சரி மக்கா சரி.
ஏத்தே, உங்க மொவ ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டாளா? அங்கங்க உருண்டுட்டு வரா. அவ வீட்டுக்கு இப்ப எதுக்கு போறா? திடீர்னு வண்டி வந்துட்டு வச்சுக்கோங்களேன், பேசாம விட்டுட்டு போயிட வேண்டியதான்.
அப்படி சொல்லாத மருமல, பாவம். கொஞ்ச நேரம் தானே போயிட்டு வந்துருவா, இப்ப வந்துருவா. ஏமக்கா ஏமட்டி அழுத? உன்னை யாரும் என்ன சொன்னாளா?
இல்லம்மா.
யாருக்கிட்டயாவது சண்டையா போட்டுட்டு வர.
இல்ல அண்ணி.
உன்னை அழ வச்சுட்டு யாருன்னு சொல்லிட்டி இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருந்தேன்.
ஏம்மா, பக்கத்து வீட்டு பாமா இருக்கலாமா, என்ன ஒரு மணி நேரமா பாத்துக்கிட்டு இந்த நகை எங்க வாங்குனது, இந்த சேலை எந்த கடையில எடுத்ததுன்னு ஒரு வார்த்தை கூட என்ன கேட்கலம்மா. அதுக்கு தான் அழுதேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
குண்டு குண்டு குலாப் ஜாம். அம் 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 அம்.
எடி உங்க அண்ணிக்காரிய பாரு,
அண்ணி வீடு தொடச்சிட்டு இருக்காவோ?
போய் அந்த மாப்ப வாங்கி நீ தொட போ.
ஆளை பாருங்க ஆளை. என் மாமியார் வீட்ல இருந்து இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் வந்திருக்கேன், வேலை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்.
என் பைத்தியக்காரி புரிஞ்சுக்கிடாம பேசுதிய.
எனக்கு எல்லாம் புரியுது, பேசாம இருங்க. இந்த குலாப் ஜாமுனை திங்காம எந்திக்க மாட்டேன்.
எடி மணி அஞ்சரை ஆக போகுது, உங்க அண்ணங்காரன் வந்துருவான். வரும்போது உங்க அண்ணிக்காரி நீ தொடச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, உங்க அண்ணங்காரன் என்ன நினைப்பான்? நீ வந்து சும்மா இருந்துட்டு இருக்க, நல்லா தின்னு போட்டு உட்காந்துட்டு இருக்கன்னு நினைப்பான். அதனாலதான் சொன்னேன் போய் தொடைக்க மாதிரி வாங்கி தொட.
அப்படி சொல்லுதியம்மா?
டியூப் லைட் திண்ணி மூட்டை எனக்குன்னு வந்து சேர்ந்திருக்கிய.
கொண்டாங்க அண்ணி, நான் தான் தொடைப்பேன்.
வேண்டாம் ராதிகா, நீ போய் ரெஸ்ட் எடு.
வாங்க அண்ணி, சொன்ன கேளுங்க. அப்பா, வீடெல்லாம் தொடச்சு தொடச்சு கூணும் குறுக்கும் ஒடிஞ்சிரும் போல இருக்கு.
உங்க அண்ணி எங்க ராதிகா?
அண்ணி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க அண்ணி.
என்ன முறுக்கு, சிப்ஸ், அப்புறம் பாதுஷா, அப்புறம் லட்டு எல்லாத்துலயும் அரை அரை கிலோ போடுங்கண்ணே.
ஆ சரிம்மா.
ஏல உன் பொண்டாட்டிய பத்தியா என்னத்தெல்லாமோ அங்க வாங்கி வாங்கி குமிச்சிட்டு இருக்கா.
ஏம்மா கொஞ்சோண்டு காரமும் ஸ்வீட்டும் தான். அவ அம்மா வீட்டுக்கு நாளைக்கு போகணும்னால அதுக்கு தான் வாங்கிட்டு இருக்கா.
ம், அம்மா கறி வீட்டுக்கு வாங்கிட்டு போக வேண்டியதா. எவ்வளவு காணதான் ஒரு கணக்கு வேண்டாமா? இதுக்கு துட்டு யாரில் கொடுப்பா? நீ தானே கொடுப்ப.
சரி இருக்கட்டும் முடுமா.
ஏல உன்னை கீ கொடுத்த பொம்மை மாதிரியே ஆக்கி வச்சிருக்கல. அவ என்ன செஞ்சாலும் சரி இருக்கட்டும் சரி இருக்கட்டும் சொல்லி சொல்லியே என் வாயை அடைச்சிரு.
ஏம்மா அதுக்காண்டி கையை வீசிட்டு சும்மா போக முடியுமாமா அவ அம்மா வீட்டுக்கு?
ஏன் மாமியார் வீட்டுக்கு கையை வீசிட்டு போனா என்ன? அங்க இருந்து வரும்போதுதான் கையை வீசிட்டு வரக்கூடாது, எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும்.
சின்ன பொண்ணு வேற அங்கிருந்து பாத்துட்டு இருக்கா. சும்மா இருமா, என்ன நினைப்பா?
நினைக்கிட்டு மல, ஏன் நினைக்கிட்டு வந்து என்கிட்ட கேட்கட்டும் நான் சொல்லுதேன்.
சரி சும்மா இருமா.
ரெண்டு பையன் நிறைய காணுமா உங்க அம்மா வீட்டுக்கு?
இதே ரெண்டு பேக்ல இருக்கதும் எங்க வீட்டுக்குல தே. நாளைக்கு ஒருவேளை ராதிகா வந்தாலும் வருவான்னு சொன்னீங்களா, அதனாலதான் அவளுக்கு ஒரு பையில ஸ்வீட்டும் காரமும் வாங்கி வச்சிருக்கேன், அவளுக்கு கொடுத்துருங்க தே.
ச்சே, நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் மருமவளை. மருமவளே உட்காரு மருமவளை, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
எதே உட்காரதுல யாரும் இல்ல, தலைக்கு மேல வேலை கிடக்கு சொல்லுங்க தே.
அத பத்தி தான் மருமோளை பேச போறேன். மருமோளை ஒத்தேல நீ வேலை பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. நான் வேலை செய்து தரேன்னு சொன்னாலும் என்னையும் விட மாட்டேங்க.
இருக்கட்டு தே, நான் பாக்கம்ல.
மருமோளை என் மவ நல்லா தின்னுபுட்டு தின்னுபுட்டு தின்ன சோறு செமிக்காம நல்ல வீட்டை சுத்தி உருண்டுகிட்டு வாரா. அவளுக்கு ஏதாவது கொஞ்சம் வேலை கொடு மருமோளை.
எதே சொல்லிட்டீங்களா கொடுத்துருவோம்.
எட்டி எம்மா ராசாத்தி ஓடியா. எட்டி என் மக்கா நிறைய வேலை கிடக்கல, அதான் உங்க அண்ணி கொஞ்சம் கூட மாட ஒத்தாசையாட்டு இந்த பாத்திரம் பண்டதெல்லாம் கொஞ்சம் கழுவி எடுத்து கொடுமாக்கா.
எம்மா, தலை கிறுகிறுன்னு சுத்துதும்மா. கொஞ்சம் மடியில படுத்துக்கிடட்டாமா?
வேலை செய்யணும்னாலே தலை கிறுகிறுன்னு சுத்திரும்ல.
யாருக்கிட்ட? நாத்துக்கிட்ட இதெல்லாம் நடக்கவே நடக்காது.
மருமோளை வேலைன்னு சொன்னா மயக்க வருதுன்னு படுத்துக்கிட்டா பத்தியா?
இப்ப பாருங்க மயக்கம் என்ன ஆகுதுன்னு. இதே பத்து ரூபாய்க்கு ஒரு பார்சல் பிரியாணின்னு புது கடை திறந்திருக்கான். இருபது ரூபாய் எடுத்துருவாங்க தே. நம்ம ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பார்சல் பிரியாணி வாங்கிட்டு வரேன்.
அண்ணி, எனக்கு ஒரு பார்சல் பிரியாணி.
என்ன தானே வேணும்? அவ்வளவு பாத்திரம் படுத்தி கழுவு, அதுக்கப்புறம் பிரியாணி வாங்க போலாம். ஓடியா. புஷ்பகம் நேத்து ஒரு சரியான கனவு பத்துக்கோங்க.
என்ன கனவு சின்ன பொண்ணு?
என்ன மருமோளை கனவு கண்டியா? வேலைக்கு சொல்லு.
ஆமத்தே, கனவுல கடவுள் வந்தாரு.
கடவுள் வந்தாரா?
அண்ணி, பறவை.
அது நானும் நீனும் தான் கடவுள் முன்னாடி நிக்கும்.
எம்மாடியோ, நானும் நீங்களுமா?
கடவுள் என்கிட்ட கேட்காரு, எம்மா ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு வர முடியும், யார் வாரன்னு கேட்டாரு.
அண்ணி, உடனே என்ன சொன்னீங்க? நீங்களா சொர்க்கத்துக்கு போறேன்னு சொன்னீங்க.
கடவுள்கிட்ட நான் சொன்னேன், எங்க நாத்துக்கும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன்.
அண்ணி, என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம். என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பி விடணும்னு நினைச்சீங்களே. இப்படி பாசம் உள்ள அண்ணிய உலகத்துல எந்த மூலை முடுக்குல தேடினாலும் கிடைக்காது. அண்ணி, என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அண்ணி?
அது நீங்க இடத்த காலி பண்ணாலே எனக்கு இங்க சொர்க்கம் தானே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஏடி சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் டி, கேக்கட்டுமா?
கேளுங்கக்கா.
ஏடி, உன் மாமியாரியையும் நாத்தனாக்காரியையும் எப்படி உன் கைக்குள்ள வச்சிருக்க?
மாமியாக்காரியும் நாத்தனாக்காரியையும் கைக்குள்ள வைக்கிறது ரொம்ப பெரிய கம்ப சுத்திரம் கிடையாது, ரொம்ப சிம்பிள். என் மாமியாக்காரிட்ட சொல்லுவேன், எதே உங்களை போற ஊர் உலகத்துல ஒரு நல்ல ஆளு பார்க்கவே முடியாது அப்படிமே. உங்களை போல டேஸ்டா யாராலையும் குழம்பு வைக்க முடியாது, கூட்டு வைக்க முடியாது அப்படிமே. உடனே என் மாமியார் என்ன பக்கம் செய்வா, எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்வா, என்ன ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவா. இங்க நாத்துட்டு என்ன தெரியுமா சொல்லுவேன், பொண்ணு போல பேரழகு இந்த ஊர் உலகத்துல யாராவது உண்டா, உன் பக்கத்துல உன் கால் தூசி கூட வரமாட்டாவும் நயன் தரலாம் அப்படின்னு ஒரு பாடு பாடுவேன். அதோட எங்க நாத்து பிளாட்டு.
என்ன மருமோளை இதெல்லாம்? அப்ப என்னையும் என் மோவளையும் இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்திருக்க.
இதே அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் கடைக்கு போனோம்ல, அப்ப என் பக்கத்துல நிக்க ஆள் என்ன கூப்பிட்டு கேக்கு, ஏம்மா உன் பக்கத்துல நிக்கிறது யாருமா, உன் நாத்தனாரா அப்படின்னு கேக்காங்க.
ஏன் மருமோளை அப்படி கேட்டாங்க?
இதே என்னோட அவ்வளவு சின்ன வயசா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களா, அதனாலதான் அப்படி கேட்டுவித்தேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி புதுசா மருமவ வந்துட்டா வீட்டுக்கு. இனி சம்பள பணத்தை வாங்கி அவட்ட தான் கையில கொடுக்க சொல்லணும். செல்லத்துரை வந்துட்டே மக்களே.
ஆமாமா, இப்பதான் ஆபீஸ் முடிஞ்சு வாரேன். என்ன பண்ணு?
ஆ கிளம்பிட்டேங்க, போமா.
ஆ சரிப்பா போ.
இதே நாங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாரோம்.
ஆ சரி மருமோளை. நானே சொல்லணும்னு நினைச்சேன், அவனே அவன் பொண்டாட்டிட்டு சம்பள பணத்தை கொடுத்துட்டான் போல இருக்கு. சரி பாட்டு, நம்ம நல்ல மனசு புரிஞ்சுக்கிட யாருமே இல்ல, அவ்வளவுதான் சொல்லணும்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
இந்தாங்க தே வாங்கிக்கங்க.
இது என்னது மருமோளை?
ஸ்வீட்டு தே, உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் எல்லாம் இருக்குதுல்ல.
எனக்கு எதுக்கு மருமோளை இவ்வளவு ஸ்வீட் எல்லாம்?
ஏம்மா சின்ன பொண்ணு உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்தாம்மா, உனக்கு பிடிக்குமேன்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தா, வாங்கிக்கம்மா.
இந்தாங்க தே, இதையும் வாங்கிக்கங்க.
ஏம்மா எங்க ரெண்டு பேரோட சம்பள பணமும் இதுல இருக்குமா, வாங்கிக்க.
சின்னத்தர, நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். உன் சம்பள பணத்தை வாங்கி உன் பொண்டாட்டி வந்துட்டாலப்பா, இனி அவட்ட கொடுத்துருன்னு. அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் சட்டுன்னு வந்து கடைக்கு போயிட்டீங்க.
மொத மொத என் சம்பள பணத்தை உங்ககிட்ட கொடுக்கேன், அதை வெறுமனே கொடுக்க முடியாதுல, அதனாலதான் ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு போனோம் ரெண்டு பேரும்.
ச்சே, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். மருமோளை, இனி நீ வந்துட்ட, நீனே குடும்பத்தை பாத்துக்க மருமோளை, நீனே சம்பள பணத்தை வச்சுக்க.
மதியான சாப்பாடு என்னது?
எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் சாதம் செய்து வச்சிருக்கம்மா, போய் எடுத்து சாப்பிடு போ.
ஆ சரி தே. இதே நீங்க சாப்பிடலையா?
நான் கொஞ்சம் கழிச்சு சாப்பிடுதம்மா, நீ சாப்பிடு.
சின்ன பொண்ணு
இல்ல என்னங்க பார்சல் என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னங்க நீங்க உங்களுக்காண்டி அத்தை அழகான சாம்பார் சாதம் பண்ணி வச்சிருக்காங்க, நீங்க என்னடா சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க. சரி போங்க, போய் சாப்பிடுங்க போங்க.
சரி நான் ரூம்ல போய் சாப்பிடுதேன்.
சரி போங்க. சப்பா என்ன மாதிரி வெக்கையா இருக்கு, ஒரே வேர்வையா இருக்கு. இந்த ஹால்ல கிடக்க ஃபேன்ல காத்தே வர மாட்டேங்குது. தே நான் ரூம்ல கொண்டு போய் சாப்பிடுதேன்.
சரி மருமோளை போ போ. இந்த ஃபேன்ல காத்தே வர மாட்டேங்குது, முதல்ல ஃபேனை மாத்தணும்.
என்னங்க கொண்டாங்க அந்த சிக்கன் பிரியாணிய?
சின்ன பொண்ணு சாப்பாடு எடுத்துட்டு போனா குடிக்க தண்ணி எடுக்காம போயிட்டாளே.
அதான் எங்க அம்மா அழகாட்டு சாம்பார் சாதம் பண்ணி வச்சிருக்காள, போற எதுக்கு பிரியாணி வாங்கிட்டு சொன்ன?
அப்படி கேளுங்க, இந்த சாம்பார் சாதத்தை யார் திம்பா? உங்க அம்மா கூட நல்ல திங்க மட்டும் தூக்கி தூர போட்டுருவான் நாய்க்கு. அதனாலதான் உங்ககிட்ட மெதுவா சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னு போன்ல சொன்னேன். நீங்களும் வாங்கிட்டு வந்தீங்க, நானும் நைஸா அங்க ஓடி வந்துட்டேன்.
என்ன மக்கா
ஏதாவது புதுசா திங்கணும் போல ஆசையா இருக்குமா?
என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
எம்மா, பன்னீர் பட்டர் மசாலான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாட்டி, நானும் இந்த டிவில எல்லாம் சொல்லும் போது கேள்விப்பட்டிருக்கேன் டி.
அது நல்ல டேஸ்டா இருக்கும் போல இருக்குமா. அதை செய்ய சொல்லுமாமா அண்ணிய.
இருமக்கா செய்ய சொல்லுவேன். போல என் மொபைலுக்கு இந்த பன்னீர் பட்டர் மசாலான்னு ஒண்ணு உண்டு தெரியுமா? டிவில எல்லாம் சொல்லுவாங்களா, அது திங்கிற போல ஆசையா இருக்கா. உனக்கு செய்ய தெரியுமா?
தெரியும் தே. வெங்காயம் தக்காளி இஞ்சி வெள்ளைப்பூடு பன்னீர் இவ்வளவு இல்லத்தே. நான் போய் துணியை மாத்திட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சு தரேன்.
அண்ணி, நீங்க செஞ்சு மட்டும் தந்தா போதும், துட்டை மட்டும் தாங்க, நாங்க ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு ஓடியாரோம்.
ஏன்டா நான் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
என்ன மருமல, எங்க மேல நம்பிக்கை இல்லையா? நான் போய் வாங்கிட்டு வர துட்டு நான் வச்சிருக்கேன்.
சரி அப்ப பார்த்து வாங்கிட்டு வாங்க.
பத்து நிமிஷங்களுக்கு போறது. மருமல என்ன வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடி இஞ்சி எடி அம்மக்கா பன்னீர் எடுத்து குடுடி.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அண்ணி, வெங்காயம் தக்காளி இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் வதக்க வதக்கன்னு வதக்கிக்கிட்டு இந்த பன்னீரை கடைசியில ஊத்தி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படியே உருட்டி பரட்டி எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. போய் செஞ்சு கொண்டு வாங்க அண்ணி, சாப்பிடும் எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து.
ஏட்டி என் மக்கா நல்லா இருக்கே மக்கா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி. அண்ணி, சேலை புதுசா?
ஆமா, உங்க அண்ணன் எடுத்துட்டு வந்தாரு.
எங்க அண்ணன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே உங்களுக்கு புது சேலை எடுத்து கொடுத்திருக்கேன்னு. ஏம்மா, இந்த சேரு சோஃபாலாம் இடத்த மாத்தி போட்டிருக்கேன் இந்த வீட்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா எங்க போடணும்னு? என்னத்த சொல்ல, கல்யாணம் முடிஞ்ச பிறகு நமக்கு மதிப்பே இல்லாம போயிட்டு இந்த வீட்ல. ஆனா என் புருஷன் வீட்ல அப்படி இல்ல. எல்லாமே இஞ்சி பை இஞ்சி நகத்ததா இருந்தாலும் என்கிட்ட கேட்காம என் மாமியாரும் செய்ய மாட்டா, என் புருஷனும் செய்ய மாட்டாரு. நேத்து போன வீட்ல அவ்வளவு மரியாதையும் மதிப்பும் கிடைக்கி. ஆனா இந்த வீட்ல சவத்தை போட்டு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல, எல்லாம் நேரம்தான்.
பேசி முடிச்சிட்டியா நாத்து?
என்ன நீ குரல ஒசத்தி பேசுதிய? அந்த வீட்டு பிள்ளை, அத ஞாபகத்துல வச்சுட்டு பேசுங்க.
இந்த வீட்டு பிள்ளையா இருந்தாலும் நானும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவதான். உன்ன மாதிரிதான் நானும். அது எப்படி உன் புருஷன் வீட்டுல உன் மாமியாரும் உன் புருஷன் இஞ்சி போய் இஞ்சி நகத்ததா இருந்தாலும் உன்கிட்ட கேட்காம எதுவும் செய்ய மாட்டாவோ? நான் எனக்கு என் புருஷன் ஒரு சேலை எடுத்து தரதா இருந்தா கூட உன்கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்து தரணும். இது எந்த ஒரு நியாயங்க? உனக்கு எப்படி உன் புருஷன் வீட்டுல உரிமை இருக்கோ அதே மாதிரிதான் எனக்கு இது என் புருஷன் வீடு, எனக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு. அத்தனாருங்கிற பேர்ல அடக்கி ஆளலாம் நினைச்ச அது நடக்கவே நடக்காது. அன்புக்கு தான் கட்டுப்படுவேனே தவிர அதிகாரத்துக்கு இல்ல.
இதனாலதான் டி நிறைய அண்ணி மாரு நாத்தனாக்காரி எதுக்கு வீட்டுக்கு வாரான்னு நினைக்காம புரிஞ்சு நடந்துக்கோ.
எம்மா, என்னி நல்லா இருக்கீங்களா? கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரீங்களோ?
ஆமாக்கா, உங்க அன்னிக்கு ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதான் கல்யாணத்து போயிட்டு அப்படியே உன்னை எட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
சாப்பிடுங்களா?
கல்யாண வீட்டுல சாப்பிட்டதாச்சு நாத்து.
எட்டி அம்மாக்கா, உன் புருஷன் செலவுக்கு தரக்கூடிய துட்டுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து எடுத்து வச்சு இத்தனை வருஷமா ஒரு லட்ச ரூபா கிட்ட சேர்த்துட்டேம்மா அப்படின்னு. எட்டி வளையல எதுவும் வாங்க போறியா?
இல்லம்மா,
அக வாங்கலன்னா துட்டு உன் பேர்ல பேங்க்ல போட்டு வைட்டி குட்டி போட்டுல கொஞ்சம் கொஞ்சமாட்டு.
மனுஷனுக்கு பைக் வாங்கணும்னு கேட்டாருமா, அதான் கொடுத்துட்டேன்.
ஏதாவது அறிவு இருக்காட்டி? அவர் பைக்கு வாங்கணும்னு கேட்டாராம், இவளுக்கு கொடுத்தாலாம். உனக்கு தெரியாதவளா இருக்கிய.
ஏத்தே
என்ன மருமல இவ இப்படி இருக்கா? நாலு துட்டு நமக்கு கொஞ்சம் வசப்படுத்தி வச்சுக்கிட்டாதானே காலம் கழிக்க முடியும். இப்படி வா பழந்தா மாதிரி அவன் மாப்பிள்ளைட்டே கொடுத்துருக்காள.
என்னத்தை சொல்லிட்டு இருக்கிய? அவ என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா. அவ மாப்பிள ஒரு பைக் வந்ததுக்காண்டி பாவம் அல்ல வல்ல போட்டுட்டு தெரிஞ்சிருக்காரு. பஸ் இங்க சரியே கிடையாது. அதான் கரெக்டான நேரத்துக்கு ஆபீஸ் போவதனால எத்தனை நாள் யாச்சும் வாங்கியிருக்காருன்னு தெரியுமா? எங்கேயாவது அஞ்சு வட்டிக்காவது பத்து வட்டிக்காவது வாங்கி ஒரு பைக்கை வாங்கி வேண்டியதான், வர வழியே இல்ல நினைச்சிருக்காரு. அதை நாத்துட்டு சொல்லியிருக்காரு. வெளியில அஞ்சு வட்டிக்கும் பத்து வட்டிக்கும் வாங்கினா சரிப்படுமான்னு இவ சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் தான் இவ வந்து ஒரு லட்சத்தை கையில இருக்க துட்டை எதுக்கு வச்சிருப்பானே அப்படின்னு சொல்லி புருஷத்தை கொடுத்திருக்காதே. அந்த மனசை பம்பா கூடிய ஆளும் கிடையாது. நாளைக்கு ஒழுங்கா வேலைக்கு போய் ப்ரமோஷன் வந்து கூட சம்பளம் கூடுச்சுன்னா இவளுக்கு தானே எதனால செஞ்சு போட போறாரு. எதையுமே புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, புரியாம தேவையில்லாம அட்வைஸ் கொடுக்காதீங்க.
சின்ன பொண்ணு
போயிட்டாங்க. Tata bye bye see you.
என்ன சின்ன பொண்ணு நினைச்சிட்டு இருக்கா உன் மனசுல? சீக்கிரமே கிளம்பி வா, நாங்க கிளம்பியாச்சுல கல்யாண வீட்டுக்கு.
மருமல நைட்டிய மாதிரி சேலை உடுத்துட்டு வச்சுக்கிறோம்.
என்னத்தே அதிகாரம் தூள் பறக்க மாதிரி இருக்கு. அதான் வரலன்னு சொல்லிட்டோம்ல.
அது என்ன அது? என் சித்தப்பா அம்மாவோட கல்யாணம் அன்னைக்கு வந்து கூட்டிட்டு போனாரு. வாங்கிட்டு சொல்லலன்னா அந்த நீ வரமாட்டியா? அதான் எங்க அம்மாட்டி ஆண்டி மெனக்கிட்டு சொல்லிட்டு போயிருக்காருல.
சித்தப்பா கல்யாண கார்டு வைக்கும் போது நானும் பக்கத்துலதான் நின்னுட்டு இருக்கேன் குத்து கல்லாட்டம். இதுல சூட காப்பி வேற போட்டு கொண்டு கொடுத்திருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா அவர் என்ன குறைஞ்சா பேர போறாரு. அதிகாதர் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு பாட்டுல எழுதி இருக்கு.
மருமல அது பாட்டுல அப்படிலாம் நம்ம இருந்தோம்னா குடும்பம் ஆகுமா? அதான் சொல்லுவேன், குடும்பம் ஒத்துமை வேணும்ல.
அம்மியா கிழவி, உங்க சொக்காரங்களுக்குன்னு சொன்னா கொடி பிடிச்சிட்டு வரைய இப்போ.
மருமல.
அம்மியா கிழவி, போன மாசம் எங்க சித்தப்பா மோகனுக்கு கல்யாணம் முடிச்சு. அப்போ மேனகிட்ட எங்க சித்தப்பாக்காரரு சூரல் வச்சு வந்து கூப்பிட்டாரு. நானும் நீங்களும் வீட்டுல இருந்தோம். மேனகிட்ட வந்து கூப்பிட்டுட்டு உங்க மோகன் எங்கன்னு கேட்டாரு. அப்ப நீங்க ஆபீஸ் போயிருக்கான்னு சொல்லி சொன்னீங்க. உங்க முன்னால வச்சுதானே பத்து நேரம் உங்க மோகனுக்கு போனுக்கு மேல போன் போட்டாரு. உங்க மவன் எங்க சித்தப்பாக்காரர் போட்ட போனுக்கு எடுக்கவே இல்ல. உடனே கல்யாணத்துக்கு வாருவாங்க. அவர் கல்யாணத்துக்கு வந்தாரா? வரமாட்டேனாரு. அப்ப நீங்க என்ன சப்போர்ட் வந்தீங்க? உங்க சித்தப்பாக்காரரு என் மோகன ஆபீஸ்ல தேடி போய் சொன்னாரா? சொல்லல. அதனால கல்யாணத்துக்கு போக வேண்டாம்ல அப்படின்னு சொல்லி குடுத்தீல்ல. அப்ப உங்க மோகனுக்கு ஒரு நியாயம், எனக்கு என்ன ஒரு நியாயமா? சின்ன பண்ணவனும் பைத்தியக்காரி இல்ல. கல்யாணத்துக்கு போறா இருந்தா ரெண்டு பேரும் போவாங்க, இல்லன்னு பேச வைக்கிறீங்க.